மதுரையில விஜய் நடத்திய தாவேகா மாநாட்டுல விஜயின் தொண்டர்கள்ல முக்காவாசி பேரு இந்த அம்மா பக்கத்துல போய் நின்னுகிட்டு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க அது விஜய் பேசுறத கேக்குறாங்களா என்னங்கறது தெரியல அப்படி என்ன இந்த அம்மா வந்து ஃபேமஸ் ஆனவங்க தமிழ்நாட்டுல செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு அப்படின்னு பாக்கலாம் படுத்துட்டீங்களா தூக்க வருதா சரி குட் நைட் சொல்லிட்டு போனா பிடிச்சிருக்கா பிடிக்கலையா வேணுமா வேணாமா குட் நைட் சொல்லு இது மாதிரி வீடியோக்களை இவ வந்து மீடியாவில ஷேர் பண்ணிதான் இவ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மத்தியில ரொம்ப பேமஸ் ஆயிருக்கிறா அது தாவேக்கா மாநாட்டிற்கு வந்த தொண்டர்கள் எல்லாரும் விஜயோட பேச்ச கேட்டாங்களா என்னங்கறதே கொஞ்சம் சந்தேகம்தான் இவள் அந்த கூட்டத்துக்களை பார்த்ததுமே தேன்கூட்டில தேனி மோக்கிற மாதிரி இவளை சுத்தி ஒன்று செல்பி எடுக்கிறாங்க விஜய் வந்து ஒரு ஆறு கோடியாவது மாநாட்டுக்காக அவர் செலவு பண்ணி இருப்பார் ரொம்ப செலவு நிறைய பண்ணி இருந்திருக்கிறாரு ஆனா இவ எந்த செலவுமே பண்ணாம அந்த கூட்டத்துக்கு வந்த உடனே ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்ட ஒருவேளை வந்து இவளுக்கு வந்து விஜய் வந்து ஏதாவது ஒரு வேட்பாளர் போஸ்ட் கொடுத்தாருனா இவ அந்த தொகுதியில செய்திச்சிருவான்னு தான் நான் நினைக்கிறேன் இளைஞர்களோட ஓட்ட வாங்கி இளைஞர்களா இது மாதிரி கேவலமான நாயங்களை எங்கன்னாவது தெருவுல பார்த்தா உடனே ஓடி போய் அவங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு செல்பி எடுக்கிறீங்க அவங்களோட போட்டா எடுத்துக்கிறீங்க அவங்களோட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்றீங்க அப்படி பேசிட்டா தெய்வத்துக்கிட்டே நேரடியா போய் பேசுன மாதிரி மனசுக்குள்ள ஒரு பூரிப்பு அடைகிறீங்க இது மாதிரி நீங்க செய்கிற செய்கிற தான் இவ்வளவு மாதிரி கேவலமான பிரவியெல்லாம் அது வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிறாளுங்க சரி நம்ம கவர்ச்சியா வீடியோ போட்டோம்னா இளைஞர்களை நம்ம வந்து கவர்ந்துடலாம் நம்ம வந்து ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கேவலமான பேச்சு பேசிக்கிட்டு கேவலமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவளுக்கு வீடியோவை பரப்பி விடுறாளுங்க மீடியாவில் இத பாத்துட்டு நல்ல எண்ணத்தோட வர்ற பெண்களும் வந்து கவர்ச்சியா வீடியோ போட்டோம்னா இப்ப இவளை வந்து செல்பி எடுக்கிறாங்க அப்ப நம்மளும் அதே மாதிரி வீடியோ போட்டோம்னா நம்மளும் போற இடத்துல செல்பி எடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவர்களும் தவறான பாதையில போராடுங்க அதாவது இப்பெல்லாம் இளைஞர்கள் நினைச்சா நம்ம நாட்டின் தலையெழுத்தையே மாத்தலாம் அப்படின்னு அப்ப உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க இப்ப நீங்க எல்லாம் வந்து இது மாதிரி பிற கேவலமான நாய்களை எங்கனாவது பார்த்தா அவளுக்கு மூஞ்சில காரி துப்பணும் ஏன் என் நீ எல்லாம் இந்த கூட்டத்துக்கு வந்து எங்களை கேவலப்படுத்துற போனா என் கூட்டத்தை விட்டு வெளியிலேன்னு அவளை செருப்பாலே அடிச்சு வெளியில போக சொல்லணும் அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா தான் இவர்களும் கேவலமா வீடியோ போட மாட்டாளுங்க இனி வர்றவளுகளும் கேவலமா வீடியோ போட மாட்டாளுங்க புரிஞ்சுக்கோங்க